அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2084வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா டிரைவர்ஸ்க்காக கண்டக்டருக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்புக்காக, அவர்கள் கவனமாய் வாகனங்களை இயக்கும்படியாக, அவர்களுடைய சுகத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே வேளையில தேவன் அவர்களை ரட்சிக்கும்படியாக ஜெபிப்போம். உங்க வீட்டுல டிரைவர் கண்டக்டர் இருப்பாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அவங்களை பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ரெண்டு விதமான தகப்பனை பற்றி பார்க்கிறோம். ஒன்று உலக பிரகாரமான தகப்பன், ரெண்டாவது பரம தகப்பன். இந்த உலக பிரகாரமான தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறார். அதுதான் நல்ல தகப்பனின் அடையாளம். தாம் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், எப்படி பிள்ளைங்க வளர வேண்டும் என்பதை பிள்ளைகள் மீது கவனமாய் இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு வேதம் சொல்வது பொல்லாதவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பரம தகப்பன் நல்லவர். பரம தகப்பன் எப்படின்னா, உங்களுக்கு எந்த நேரத்துல எதை கொடுக்கணும்னு சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயமா அவர்கிட்ட கேட்கும் போது நன்மையானவர்களை மட்டும்தான் தருவார். சில நேரங்கள்ல உலக பிரகாரமான தகப்பனோ தாயோ நல்லதை செய்யற நன்மையை செய்யறேன்னு சொல்லி கொடுத்து கொடுத்தே சில பிள்ளைகளை கெடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா பரம தகப்பன் அப்படி அல்ல. அவர் நீங்க எதை வேண்டுறீங்களோ உங்களுக்கு நன்மையான மட்டும்தான் செய்வார். பரம தகப்பன் சமுத்திரத்தை போல, ஆனா உலக பிரகாரமான தகப்பன் அதுல உள்ள ஒரு துளியை போல. நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவர்னா இரக்கம் உள்ளவர். உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிஞ்சு சரியானதை செய்வார். நீங்க பல காரியத்துக்காய் வேண்டிக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த வருஷமும் எனக்கு பதில் வரலையே என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சிறப்பான பதில் வைக்கதான் கொஞ்சம் தாமதித்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த வசன பகுதியில் சொல்கிறார், கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள்.
நம்ம ஜெபத்தின் மூலமாய், நம்முடைய விசுவாசத்தின் மூலமாய், ஆண்டவரை கூப்பிடுகிறதின் மூலமாய் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் தர ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை நீங்க கூட சொல்லலாம், எனக்கு உலக பிரகாரமான தகப்பன் இல்லை, என்னை பெற்றெடுத்த தகப்பன் என்னை கவனிக்கவில்லை, என்னை ஒரு அனாதையை போல விட்டு இருக்கிறாரே அப்படி சொல்லி நீங்க யோசிக்கலாம். சில நேரங்களில் இதை செய்ய முடியும், அவங்க செய்யலையேன்னு சொல்லி வருத்தப்படலாம். ஆனால் பரம தகப்பன் அப்படி அல்ல, நம்மை வேண்டியதை நமக்கு கொடுக்கிறார். அதனால காலத்துல அவர் நேர்த்தியா செய்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நல்ல தகப்பனா இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், தகப்பன் மகனுக்கு இறங்குவது போல, ஒரு தாய் தன் மகனை தேற்றுவது போல, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். எப்படிப்பட்ட நல்ல தகப்பன் தாய் பாருங்க. அவர் நம்ம கூட இருக்கிறார், நமக்கு வேண்டியதெல்லாம் தருவார். ஒருவேளை இந்த டிசம்பர் மாசத்துல எனக்கு பல தேவைகள் இருக்க, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு நல்ல பரம தகப்பனா இருக்கிறபடியால் அவர்கிட்ட வேண்டிக் கொள்வோம், அவர்கிட்ட தேடுவோம். அவரை பிடிச்சா நமக்கு வர வேண்டியது எல்லாமே நம்முடைய எல்லைக்குள்ளாக வந்து சேரும். எனவே நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். எங்களுடைய எல்லா தேவைகளையும் உணர்வுகளையும் எங்க சூழ்நிலையும் புரிந்த நல்ல தகப்பன் எங்களுக்கு இருக்கிறீர். ஆகவே எங்களுக்கு தேவையான நன்மையான காரியங்களை செய்வீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற இவங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்திலும் நல்ல தகப்பனா இருந்து எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவங்களுடைய வாழ்க்கையில வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இவர்கள் ஆசீர்வாதமா இருப்பார்களாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.